தோன்றின் புகழோடு தோன்றுக, அக்திலா தோன்றலின் தோண்டாமை நன்று என்று வள்ளுவர் சொன்னார். ஒருவன் தோன்றிருக்கிறான் என்று சொன்னால் அவன் புகழோடு தோண்ட வேண்டும். அவன் புகழோடு தோண்ட வேண்டும் என்று சொன்னால், நாம் தோன்றும் போதே புகழோடு தோன்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வன்னிய சமுதாயம். சில தோன்றினால்தான் புகழோடு தோண்ட முடியும். அந்த புகழுக்கு சொந்தக்காரராக இந்த அகிலத்தையே ஆண்டு படைத்த ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழா. இதை நம்முடைய தமிழக அரசு ஈட்டெடுப்பு செய்து இன்றைக்கு வரலாற்றிலே அவைகள் மறைக்கப்பட்டு இன்றைக்கு அதை தோண்டி இந்த வரலாற்றிலே ஒரு புறநானூரை படைக்க வேண்டும், சரித்திரத்தை படைக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே வன்னிய சமுதாயத்தை ஒருங்கிணைத்து குறைந்தது ஒரு ஐநூறு வன்னிய இளைஞர்களை கொண்டு மஞ்சள் ஆடை கொடுத்து கொடி கொடுத்து கிட்டத்தட்ட நான்காவது ஐந்தாவது வருடமாக எங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய ஆற்காட்டுடைய மாவீரராக வன்னியருடைய சொந்தங்களில் சொந்தமாக விளங்கக்கூடிய ஏஜி சந்திரமோகன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரியப்படுத்துகிறேன். அதே போல சோழ வம்சத்திலே இன்றைக்கு என்னுடைய சகலவாடி அவர்கள் என்னிடத்திலே கேள்வி கேட்டார்கள். நான் சொன்னேன், சோழ வம்சத்தினுடைய வாரிசு மன்னர் மன்னர் நம்முடைய சோழன் அவர்கள் வருகை தருகிறார் என்று சொன்னபோது நம்முடைய வன்னியர் வம்சத்தில் சோழ மன்னர் வன்னியர் வம்சத்தில் சொந்தக்காரரா என்று கேள்வி கேட்டார். ஆனால் இங்கு வந்துதான் புரிந்தது, சோழ வம்சத்துடைய ஆண்ட பரம்பரையில வன்னியர் பரம்பரை தான் ஆண்டது சத்திரியர்கள் என்பதை உண்மையிலே நிலைநாட்டு காட்டிய இங்கு வருகை தந்திருக்கின்ற மன்னர் மன்னர் நம்முடைய சோழர் அவர்களுக்கு, என்னுடைய சூரப்பனார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நம்முடைய வன்னியர் சொந்தம் என்பது சாதாரணமானதல்ல. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒன்பது புராணங்களிலே பதினெட்டு புராணங்களிலே ஒன்பதாவது புராணமாக நம்முடைய வன்னியருடைய வம்சத்தை அங்கே செய்திருக்கிறது. அங்கே வன்னியர் வம்சத்துடைய உத்தர வன்னியர் எதற்காக தோன்றினார் என்று சொன்னால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதர்மத்தை அழிக்க வேண்டும். எப்போதெல்லாம் அதர்மம் தோண்டி கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த உத்தரவன்னியன் தோண்டுவான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு அதர்மம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதை விலக்க செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கு பல மாவீரர்கள் தோன்றிருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆற்காட்டிலிருந்து ஒரு மாவீரர் இன்றைக்கு இங்கே படைசூழ வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஆகவே இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி படைத்த உண்மைய ஆளும் திறமையாக கொண்ட இந்த வந்திய இந்த வன்னிய வம்சம் இன்றைக்கு இடஒதுக்கீடுக்காக கைகட்டி கொண்டிருக்கிறது. நாம் விழிப்புடன் உணர்வுடன் இருப்போமானால் நிச்சயமாக எண்ணற்ற வீரர்கள் நம் ஆற்காட்டை சேர்ந்த நம்முடைய மாவீரரை போல எல்லாம் ஒன்றிணைத்து நாம் போராடுவோமானால் இந்த சமுதாயம் மீண்டும் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனுடைய வம்சமாக இருக்கக்கூடிய நாம் சிறப்பாக இருக்கலாம். நாம் ஆண்ட பரம்பரை அங்கே இருந்தபோது நம்முடைய சொத்து சுகமெல்லாம் எங்கே சென்றது? ஏழைகளுக்கு தானமாக நம்முடைய மன்னர் மன்னர் அவருடைய குடும்பம் எவ்வளவு கொடுத்திருக்கும்? கொடுத்து கொடுத்து இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நமக்கு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற காலங்களை நாம் மாற்றி அமைக்க வேண்டும், ஒன்றுபட வேண்டும். இன்றைக்கு மாவீரனாக ஆற்காட்டிலிருந்து ஒரு ஆயிரம் பேரை இங்கே கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய சிறப்பு என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய பின்னாலே நாம் நின்று இந்த வன்னிய சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தி ராஜேந்திரனுடைய சோழனுடைய பிறந்த நாளிலே இன்றைக்கு வீர சபதம் எடுத்து அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.